Welcome to kalvi nam kaiyil. நான்காம் வகுப்பு தமிழ் பயிற்சி நூல் பருவம் 1 அலகு 4 முளைப்பாரி 2024-25க்குரியது. ஃபர்ஸ்ட் வந்து எழுத்துக்களின் வரிசையை தொடர் எழுதுவேன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி நான் அந்த வார்த்தை அந்த எழுத்துல ஆரம்பிச்சிருக்கணும், அவ்வளோதான். ஸோ அதை மட்டும் நம்ம மைண்டில் வச்சுட்டு என்ன வேணாலும் எழுதிக்கலாம். அடுத்து ஒத்த ஓசையுடைய சொற்களை கண்டறிந்து எழுதுகன்னு சொல்லியிருக்காங்க. கண்டுபிடிச்சி எழுத போகிறோம். அடுத்து பேச்சு வழக்கு கொடுத்துருக்காங்க, அதோட எழுத்து வழக்கு எழுத சொல்லியிருக்காங்க. அடுத்து இங்கே பேச்சு வழக்கு கொடுத்துருக்காங்க பத்தியில், அதை பார்த்து நம்ம கீழே அதோட எழுத்து வழக்கு எதுன்னு பார்த்து நம்ம வந்து அதை எழுதணும். அடுத்து இங்கே ஒரு பத்தி கொடுத்துருக்காங்க, இதை வாசித்து பார்த்து கீழே இருக்க கேள்விக்கு வந்து நம்ம ஆன்சர் பண்ணணும். அடுத்து புத்தகத்தில் தேடி எழுதுவோம். ஸோ புத்தகத்தில் நம்ம தேடி எழுத போகிறோம். அடுத்து விரல்களுக்கிடையே பார்ட் 4 இது. அடுத்து நாங்களே படிப்போம் எழுதுவோம் இங்கே கொடுத்துருக்காங்க, இதை மாடலாக வச்சு இங்கே நம்ம எழுத போகிறோம். இங்கே விரிந்த வானமே. அடுத்து இங்கேயும் இதை மாடலாக வச்சு இங்கே நம்ம எழுத போகிறோம். நான் இங்கே பருத்தி துணின்னு எழுதியிருக்கேன். நம்ம என்ன வேணாலும் எழுதிக்கலாம், நைலான் துணி, பட்டு துணி அப்படின்னு என்ன வேணாலும் எழுதிக்கலாம். அடுத்து ஒரு பொருள் தரும் பல சொற்கள் கண்டுபிடிச்சி எழுத போகிறோம். அடுத்து இது ஒரே பொருள் தரும் வேறு சொற்கள், ஃபுல்லாகவே நிலாவோட வேறு பெயர்கள் தான். அடுத்து சொல்லை கண்டுபிடித்து வட்டமிட்டு அதுக்குரிய தொடர் எழுதணும். ஸோ இப்போ இங்கே இருக்குது, இதை பார்த்து நம்ம வட்டம் போட்டுட்டு இங்கே டாபிக் கொடுத்துருக்காங்க, அந்த டாபிக் ஓரியன்டாக என்ன வேர்டு இருக்குன்னு பார்த்து நம்ம இங்கே வட்டம் போட போகிறோம். அதை சர்க்கிள் பண்ணிட்டு இங்கே வந்து அதை எழுதி அதை வந்து சென்டென்ஸில் எழுத சொல்லியிருக்காங்க.
தென் நானே செய்வேன். கேள்வியை வாசித்து ஆன்சர் பண்ண போகிறோம். எழுத்து வழக்கில் எழுத சொல்லியிருக்காங்க, எழுதுகிறோம். அடுத்து ஒத்த ஓசை சொற்கள். ஸோ இதில் எல்லாமே ஓகே. இந்த பயிருக்கு மட்டும் கொஞ்சம் செட் ஆகலை. நான் இதை களிறுன்னு எழுதியிருக்கேன். தயிர்னு கூட நம்ம எழுதிக்கலாம். தயிர் எழுதலாம், முயறு எழுதலாம். நான் களிறுன்னு எழுதியிருக்கேன். ஸோ இதுதான் நான் இங்கே எழுதியிருக்கேன். இதை வச்சு ஏதாவது ஒரு 2 தொடர் எழுத சொல்லியிருக்காங்க. நம்ம 2 தொடர் எழுதிடலாம். வேற வார்த்தைகளை வச்சு கூட நம்ம எழுதலாம். அடுத்து பொறுத்துக. பாடல் வரிகள். இங்கே நம்மளுக்கு என்ன பூ தோணுதோ, என்ன கலரில் எந்த பூ இருக்கோ அதை நம்ம இங்கே எழுதிக்கலாம். அடுத்து பத்தியை படித்து பார்த்து விடை எழுதுக. இங்கே வந்து ஒரே ஒரு எதிர்ச்சொல் மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சுது. அடுத்த பார்த்து ஐ செய்யலாமே. இது இவ்வளோ காய்கறியோட பேர் எழுதணுன்ற நெசசரி இல்லை, சும்மா கொஞ்சமாக கூட நம்ம எழுதிக்கலாம். நம்ம வீட்டு தோட்டத்தில் என்னென்ன வைக்க முடியுமோ அதை மட்டும் கூட எழுதிக்கலாம். நான் வந்து ஃபுல்லாக எழுதியிருக்கேன். என்னென்னலாம் ஆப்ஷன் இருக்கோ அது எல்லாத்தையும் நான் நோட் பண்ணியிருக்கேன். அடுத்து ஏதாவது ஒரு இலையை வந்து வரைஞ்சி அதை எழுத சொல்லியிருக்காங்க தோட்டத்தில் இருக்கிறத. ஸோ நம்ம தோட்டத்தில் இருக்கிறது எதுன்னு நம்மளுக்கு தெரியும். நம்ம அதை வந்து என்ன பண்ணிக்கலாம்னா வரைஞ்சி இப்படி பேர் எழுதிக்கலாம். நம்ம விருப்பப்பட்டால் கலர் கூட பண்ணிக்கலாம். அடுத்து இதே தான், இதுக்கும் வந்து ஆப்ஷன் தான். அப்படி பிக்சர் கொடுத்துருக்காங்க, அது க்ளூவாக யூஸ் பண்ணி நம்ம எழுதிக்க போகிறோம். அடுத்து அன்பிற்குரிய பார்ட்டு. இதை இன்னும் சுருக்கி எழுதுனா கூட எழுதிக்கலாம். அதோட 4ஆம் படம் முடியுது. 5ஆம் படம் பண்படுத்தும் மொழி பழமொழிகள் நாம் வந்து இந்த பாடத்தில் பார்க்கலாம். Thank you.